சென்னை மாநகராட்சியினை பொறுத்தவரை அனுமதி இல்லாமல் டிஜிட்டல் பேனர்கள் வைப்பது, ஃப்ளெக்ஸ் போர்டுகள் வைப்பது, விளம்பர பதாகைகள் வைப்பது முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக பல்வேறு உத்தரவுகளை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம், தமிழக அரசு பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார்கள். இந்த உத்தரவுகளினுடைய சாராம்சம் என்னென்னா, எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இந்த மாதிரி பேனர்கள், ஃப்ளெக்ஸ் போர்டு இதையெல்லாம் வைப்பது என்பது சட்டப்படி ஒரு குற்றமான செயல். இந்த குற்ற செயலில் ஈடுபடுவோர், அதாவது பேனரை வந்து அனுமதி இல்லாமல் ஆர்டர் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேனர்கள், பதாகைகள் எல்லாம் உற்பத்தி செய்கிற பிரிண்டிங் ப்ரெஸ் நிறுவனத்தார், இவங்க மேலே வந்து கடுமையான குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்குண்டான அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி பேனர் தயார் செய்தாலோ, அதை வைப்பதற்குண்டான முயற்சிகளை யாராவது செய்தாலோ ஒரு வருடம் வரை சிறை தண்டனையும், இந்த மாதிரியான பொருட்களை உற்பத்தி செய்கின்ற அச்சகத்தை மூடி அவங்களுடைய ட்ரேட் லைசன்ஸை வந்து ரத்து செய்து பூட்டி சீல் வைப்பதற்குண்டான அதிகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதனுடைய நோக்கம் என்னென்னா வந்து ஒரு ஆர்டர்லியாக இருக்கணும், ஒரு மாநகரத்தினுடைய அந்த பார்வை, மாநகரத்தினுடைய தோற்றம் நல்ல நிலையில் இருக்கணும். தேவையில்லாத இடங்களில் இந்த மாதிரியான பதாகைகளை வைக்கக்கூடாது. தேவையில்லாத இடங்களில் பொதுமக்கள் நடந்து செல்வோர், அதுக்கப்புறம் சாலைகளில் போவோருக்கு வந்து எந்த விதமான இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்மூத் ஃப்ளோ ஆஃப் லைஃப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திட்டங்களினுடைய தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் சென்னை மாநகராட்சியினுடைய கிட்டத்தட்ட 40,000 சாலைகள் மற்றும் தெருக்களினுடைய மொத்த எண்ணிக்கை 40,000. அனைத்து இடங்களிலும் அலுவலர்கள் வந்து தொடர்ந்து இது மாதிரி அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொருட்களை எல்லாம் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதை இன்னொரு ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த பணிகளை நாங்கள் முடித்து விடுவோம். வருகின்ற நாட்களில் முதல் விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்தாலே போதும். இரண்டாவது, இது மாதிரியான விதிமீறல்கள் இருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுப்பது மட்டுமின்றி இது சம்பந்தமான கிரிமினல் நடவடிக்கையும் தொடரப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.